இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி.
மனம் 12. தர்ஷினியும் வினோத்தும் சுரேனுடன் பேசி பழகி வெகு நெருக்கமானார்கள். வெளியே சென்றிருந்த பாலச்சந்திரன் மகளின் புன்னகை முகத்தைக் கண்டு அமைதியாக வீட்டினுள் நுழைந்தார். எங்க சார் போயிட்டீங்க? நீ இல்லாம தான் எது எல்லாருக்கும் ஆசையா வாங்கின எதையும் கொடுக்காம லேட் பண்ணிட்டு இருக்கோம் என்றதும் அவன் அருகில் இருந்த நந்தினி குழப்பத்துடன் அவனை நோக்கினாள். என்ன முழிக்கிற? போ, போய் வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்துட்டு வா என்று நந்தினியை அவள் அறைக்கு தள்ளினான். அவளோ, நான் என்ன வாங்கின, ஒருவேளை வீட்டுக்கு போறதுனால வாங்கியிருப்பேன்னு நினைச்சிருப்பாரோ என்று திகைத்து அப்படியே நிற்க, என்னாச்சு, கால் வலிக்குதா? மாடிக்கு போக கஷ்டமா இருக்கா? சொல்ல வேண்டியதானே என்று சுரேன் நந்தினியை வம்புக்கு இழுக்க, அதானே, அப்படி ஏதாவதுனா நீ சார்கிட்ட சொல்லு நந்துக்கா, உன்னை அப்படியே ரெண்டு கையிலையும் ஏந்தி தூக்கிட்டு போயிடுவாரு என்று வினோத் கேலி செய்தான். சுரேனுக்கு சட்டென்று வெட்கம் வந்தாலும், ஆமா நீ என்ன என்ன சார்னு கூப்பிட்டுட்டு இருக்க? ஒன்னு மாமான்னு கூப்பிடு, இல்ல அத்தான்னு கூப்பிடு, சார்னா யாரோ மாதிரி இருக்கு வினோத் என்று அவனை அருகே இழுக்க பாலச்சந்திரன் அமைதியாக நடப்பதை வேடிக்கை பார்த்தார். ஆனால் சகுந்தலா, அவனை சொல்றீங்களே தம்பி, நீங்க மட்டும் இவரை இப்போ சார்னு தானே கூப்பிட்டீங்க, இது என்ன கணக்கு என்றதும் நந்தினியும் தர்ஷினியும் மாட்டிக்கிட்டியா என்பது போல பார்க்க வினோத் சட்டென்று மாமனுக்கு உதவிக்கு வந்தான். மாம்ஸ், நீங்களும் அப்பாவை மாம்சன் கூப்பிடுங்க, மேட்டர் ஓவர் என்று சிரிக்க, கொஞ்சம் பொறுங்க, நான் மேல போய் திங்ஸ் எடுத்து வந்துடுறேன் என்று நழுவினான். நந்தினிக்கு என்ன திங்ஸ் என்று இப்பொழுதும் விளங்காமல் இருக்க அவன் பின்னோடு ஓடினாள். அவர்கள் இணைந்து நடப்பதை கீழிருந்து பார்த்த பாலச்சந்திரன், அன்னைக்கு நீ அவரை நிர்பந்தத்துல வச்சு கல்யாணம் பண்ணி வச்சப்போ என் மனசுக்குள்ள ரொம்ப பயமா இருந்தது சக்கு. ஆனா இன்னைக்கு ரெண்டு பேரும் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிறத பார்க்கும்போது நம்ம பொண்ணுக்கு நடந்த கெட்டது எல்லாமே நொடியில காணாம போயிட்ட மாதிரி இருக்கு என்று பெருமூச்சு விட்டார். ஆமாப்பா, நான் கூட ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம் நிறைய இருக்கே, பிரச்சனை வரும்னு நினைச்சேன். ஆனா அக்காவை அவர் எப்படி பாத்துக்கிறாரு? காலையில அவ தூங்கிட்டா, கொஞ்சமும் அலுங்காம அவளை கொண்டு போய் படுக்கையில விட்டாரு. இதெல்லாம் நான் சினிமால தான் பாத்திருக்கேன் என்று வினோத் தன் தந்தையிடம் கூறி நிகழ்ந்தான்.
மாடியில் சுரேனை வழிமறித்து, ஹிந்தர், நான் எதுவுமே வாங்கிட்டு வரல. எப்பவும் வாங்கிட்டு வந்து பழக்கமும் இல்ல. தர்ஷி வினோ ஏதாவது வேணும்னா மெசேஜ் அனுப்புவாங்க, நான் ஆர்டர் பண்ணி தருவேன், அவ்வளவுதான். இப்போ இப்படி மாட்டி விட்டீங்களே. நான் தூக்கிட்டு வந்தது ஏன் ட்ரெஸ் தான் இந்தர், கிஃப்ட் வாங்கிட்டேன்னு நினைச்சீங்களா? இப்ப எப்படி கீழே சமாளிக்கிறது என்றவள் பேசிக்கொண்டே போக, ஹேசி பேபி, எதுக்கு இவ்வளவு பதட்டம்? நீ ஒண்ணுமே வாங்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று சுரேன் கூற, அப்புறம் எதுக்கு மாட்டி விட்டீங்க என்று அவன் மார்பில் தன் கரங்கள் கொண்டு செல்லமாக அடித்தாள். ஹே, நீ வாங்கினா என்ன, நான் வாங்கினா என்ன? நான் தான் வாங்கிட்டேனே, அதை கொடுக்க வேண்டாமா என்று அவனை இடைவளைத்து தன்னோடு சேர்த்தனைத்தான். ஹிந்தர், நீங்க வாங்கிட்டு வந்தீங்களா? எப்போ என்று ஆச்சரியமாக அவன் கண்ண கதப்புகளை பற்றி கொண்டு வினவ, அவசர வேலை வேற என்ன எனக்கு என்று அவன் புருவம் தூக்கி கேட்ட விதத்தில் நந்தினி மயங்கி போனாள். அவனை நகர விடாமல் அவளோடு இறுக்கிக் கொண்டவள் அவன் கன்னத்தில் அழுத்தமாக இதழ் பதித்தாள். அவளை கண்டு சிரித்த சுரேன், முத முதல்ல வீட்டுக்கு வரோம், எப்படி எதுவும் வாங்காம வர்றது ஏதோ, அதுக்குதான். இப்ப சொல்லு, நீ வாங்கினா என்ன, நான் வாங்கினா என்ன, வேற வேற கிடையாதே. கீழே எல்லாரும் வெயிட்டிங், போமா என்று இரண்டு பைகளை அவனும் மேலும் இரண்டு பையை அவள் கையில் திணித்து இருவரும் படி இறங்கி கீழே வந்தனர். இருவரும் அழகை கண்டு கைகளை கொண்டு திருஷ்டி எடுத்தார் சகுந்தலா. கீழே வந்ததும் நேராக பாலச்சந்திரனிடம் வந்த சுரேன் ஒரு பையை நீட்ட தயக்கமாக மகளை பார்த்தார். ஏ மாமா, உங்க பொண்ணு கொடுத்தாதான் வாங்குவீங்களா என்ன என்று சுரேன் அவர் கரத்தை பற்ற, அப்படியெல்லாம் இல்லப்பா என்று வாங்கி அதை திறந்தார். உள்ளே வெண்ணிறப்பட்டில் வேட்டி சட்டை மிளிர அதை எடுத்தவர் கரத்தில் கூடவே சேர்ந்தது சிறிய நகை பெட்டி. திகைப்போடு திறந்தால் அழகிய தங்க மோதிரம் இருந்தது. அவர் புரியாமல் பார்க்க சகுந்தலா முன் வந்த சுரேன், உங்களை அத்தன் கூப்பிட எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்ன நீங்க தம்பின்னு கூப்பிட்டதும் உங்களை அக்கான்னு கூப்பிட ஆசை வந்துருச்சு. இந்தாங்கக்கா இந்த தம்பியோட கிஃப்ட் என்று பையை கொடுக்க அதில் அழகிய பட்டு புடவையும் பாலச்சந்திரனுக்கு கொடுத்ததை போன்ற மோதிரம், ஆனால் பெண்கள் அணிவது போல இருந்தது. இது இணை மோதிரம், இந்த டிரெஸ்ஸும் மோதிரமும் எங்க ரிசப்ஷனுக்கு நீங்க கட்டாயம் போட்டுட்டு வரணும் என்று சுரேன் கூற அமைதியாக இருவரும் தலையசைத்தனர். தர்ஷினி துள்ளிக்கொண்டு, மாமா எனக்கு எனக்கு என்று குதிக்க, ஹேய் பொருடி, மாம்ஸ் நமக்கு தரதானே வாங்கிட்டு வந்திருக்காரு, ஏன் பறக்கிற என்று வினோத் அவள் தலையில் குட்டினான். அதை தேய்த்து விட்டபடி, ஏன் மாமா கிட்ட நான் கேக்குறேன், நீ போடா என்று அண்ணனை திட்டிவிட்டு சுரேனின் முகத்தை ஆர்வமாக பார்த்தாள். சுரேன் நந்தினியின் வலது கையை காட்ட அவள் அதை தங்கையிடம் கொடுத்தாள். உள்ளே அழகிய லெகங்காவும் பட்டு சேலையும் சிறிய நெக்லஸ் ஒன்றும் இருக்க அவள் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தாள்.
வினோத்திடம் மற்றொரு பையை நந்தினி நீட்ட அவன் அதை திறக்காமல் சுரேனை அணைத்துக் கொண்டான். Thanks moms, இதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனா இதுல உள்ளது உங்க அன்புக்கு அடையாளம். இதை விட உங்க அன்புதான் எனக்கு பெருசு என்று கண் கலங்க, ஹே உங்க அக்காவுக்கு சொல்லாத என்று சுரேன் அவனை நந்தினி பக்கம் நகர்த்த, என் அக்கா எப்படி ஊருக்கு வருவான்னு எனக்கு தெரியாதா மாம்ஸ்? எங்க ஒவ்வொருத்துக்காகவும் நீங்க தான் ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆனா அவளை விட்டு கொடுக்காம சொல்றீங்களே, அங்க நிக்கிறீங்க மாம்ஸ் என்று அவனும் சுரேன் கன்னத்தில் முத்தமிட, என்னடா அக்காவும் தம்பியும் ஒரே மாதிரி இருக்கீங்க என்று சொல்லிவிட்டு பின்னரே தான் உளறியதை உணர்ந்தான். அவன் சங்கடமாக நிற்க, டே முதல்ல உன் பையில என்ன இருக்குன்னு பாருடா என்று நந்தினி அவனை கேலி செய்ய விடாமல் திசை மாற்றினாள். அழகிய ஜீன்ஸ் பேண்ட், டி ஷர்ட், வேட்டி சட்டை என்று தர்ஷினிக்கு கொடுத்தது போல இரண்டு ஆடைகளும் அழகிய சங்கிலி ஒன்றும் இருந்தது. அதை அவன் கையில் இருந்து வாங்கி சுரேன் அவன் கழுத்தில் அணிவித்து, நீ சொன்னது போல எனக்கு உங்க மேல அன்புதான், அதுக்கு காரணம் உங்க அக்கா தான், அவளை நீங்க எனக்கு கொடுத்ததுக்காக என்று சொல்ல அவனும் மாமனை அணைத்துக் கொண்டான். பின் விருந்து, பேச்சு, விளையாட்டு என்று அன்றைய நாள் மகிழ்ச்சியாக கழிந்தது. இரவில் கணவன் அருகில் படுத்துக்கொண்டு அவன் மீசையை இழுத்து விளையாடிய நந்தினி, இப்படி காஸ்ட்லியா வாங்கிட்டு வருவீங்கன்னு நான் நினைக்கல இந்தர். எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்தது. உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்காக நான் அன்பா இல்லை இந்தர். எங்க யாராவது அப்படி சொல்லிடுவாங்களோன்னு யோசனையா இருக்கு. அப்புறமா என் சேவிங்ஸ் பணத்தை உங்ககிட்ட கொடுக்கறேன், வச்சுக்கோங்க என்று சொல்ல, என்ன பேபி கணக்கு பாக்குறியா என்று அவள் கூந்தலில் அலைந்த கையோடு இறுகிய குரலில் வினவினான் சுரேன். இல்ல இல்ல இந்தர், இது கணக்கு இல்ல, அது இனிமே உங்க பணமும் தானே, அப்படி சொன்ன தப்பா இல்ல என்று நந்தினி அவனை தாடையை பற்றி சமாதானம் கூற, பணத்தை பத்தி நான் யோசிச்சதே இல்லை ஏதோ. என் டெக்னீஷியன்ஸ்க்கு சேலரி கொடுக்க பத்துற அளவுக்கு தான் பணம் வாங்க சொல்லி சேகர் கிட்ட சொல்லுவேன். ஆனா அவன் தான் சொல்லுவான், நமக்கு வேலை வரும்போது அதுக்கு தகுந்த பணத்தை நாம வாங்கலைன்னா நம்ம உழைப்புக்கு அர்த்தமும் மதிப்பும் இருக்காதுன்னு. அப்புறம் தான் மார்க்கெட் அமௌண்ட் வாங்க ஆரம்பிச்சேன். அதையும் இன்வெஸ்ட் பண்ணிடுவேன். ஆல்பம் போட்டு வர எல்லாமே சேரிட்டிக்கு போயிடும் என்று கூற, கேள்விப்பட்டிருக்கேன் இந்தர் என்று கணவனின் பேச்சை கேட்டபடி உறங்கி போனாள். சுரேனுக்கு புதிய இடத்தில் உறக்கம் வராமல் மாடியில் உலாத்த அங்கே வந்த பாலச்சந்திரன், நான் ரொம்ப குழப்பத்துல இருந்தேப்பா, ஆனா இப்ப மனசுக்கு நிறைவா இருக்கு. நீங்க எப்பவும் இதே புரிதலோட இருக்கணும். அவளுக்கு எல்லாத்தையும் சாதாரணமா எடுத்துக்கிற மனசு இல்லனா அவளுக்கு நடந்ததுக்கு வேற பொண்ணுனா இந்நேரம் இருந்தே இருக்காது என்று சுரேனுக்கு அருகில் நின்றார். நீங்க அவ்வளவு அவசரப்பட்டீங்க அவளோட கல்யாணத்துக்கு? நான் உங்க கண்ணுல அன்னைக்கு பார்த்தேன். நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட பின்னாடிதான் உங்க முகம் தெளிவாச்சு. கண்டிப்பா அது கல்யாணத்துக்காக மட்டும் இல்ல என்று அவருக்கு நேராக வந்து நின்றான்.
என்று பெருமூச்சு விட்டவர், எங்க சொந்தத்துல ஒருத்தன், பேரு பரம, இவளை கல்யாணம் பண்ணுன்னு கேட்டுட்டே இருந்தான். இவளுக்கு 16 வயசு இருக்கும்போதே வீடேறி வந்து பொண்ணு கேட்டான். அவன் சரியான ரவுடி பையன், ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தவன். நாங்க அவளுக்கு வயசு கம்மின்னு சொல்லி அவனை அனுப்பிட்டு 2 வருஷம் கழிச்சு சத்தமில்லா அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்தோம். கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போது அவன் கடைசி நேரத்துல அவங்க வீட்டு வயசான அம்மா படுத்த படுக்கையா இருந்தது. ஒரு நாள் ராத்திரியில தேடி போய் அவங்க தூக்குற நேரத்துல இவன் பயம் காட்ட அந்த அம்மா நெஞ்ச பிடிச்சிட்டு விழுந்து செத்து போச்சு. ஆனா ஊருக்குள்ள அவனே ஆளுங்களை வச்சு இவர் ஆசைதான் காரணம்னு கதை கட்டிட்டான். முதல்ல நம்பாத மாதிரி இருந்த அந்த குடும்பம் நிறைய பேர் அதையே சொல்லவும் கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. நானும் நந்தினிய படிக்க வெளியூர் அனுப்பி வச்சேன். அப்புறம் அவனும் ஒரு அடிதடி கேஸ்ல ஜெயிலுக்கு போயிருந்தான். அவன் வர்றதுக்குள்ள அவளை கட்டி கொடுக்கதான் அவ படிப்பு முடிஞ்சதும் மறுபடி மாப்பிள்ள பார்த்தேன். ஆனா சரியா கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சுதந்திர தினத்துக்காக அவனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. வெளியில வந்தவன் பண்ண முதல் வேலையே அந்த பையனை ஆக்சிடென்ட் பண்ணதுதான். நல்ல வேளை அந்த பையனுக்கு ஒன்னும் ஆகல. ஆனா அதே கதையை ஊருக்குள்ள பரப்புனான். இது கிராமம் இல்லையா, அப்புறம் யாருமே நந்துவுக்கு சம்மந்தம் பண்ண வரமாட்டேன்ட்டானுங்க. அப்போ ஒரு நாள் வந்தவன், நீங்க யார கொண்டு வந்தாலும் நான் அந்த கல்யாணத்தை நிறுத்துவேன், நந்து எனக்கு தான்னு பைத்திய மாதிரி கத்திட்டு போனான். நாங்களும் ஒரு வருஷமா நேரம் பார்த்துட்டே இருந்தோம். வெளியூர் சம்பந்தம் பார்த்தோம். அவன் மறுபடி பெரிய அடிதடியாகி கொலை முயற்சின்னு கேஸ்ல 3 மாசம் ரிமாண்ட்ல இருக்கிறது தெரிஞ்சதும் உங்க வீட்டுல கல்யாணத்துக்கு பேசணும். எல்லாம் கூடி வந்த நேரத்துல உங்க தம்பி அப்படி பண்ணதோ, எங்க அவனே இல்லைனாலும் என் பொண்ணு ராசியே அப்படி மாறி போயிடுச்சோ, மறுபடி அவன் கையில என் பொண்ணு மாட்டிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருமோன்னு ரொம்ப பயந்து போயிருந்தேன். நீங்க கல்யாணத்துக்கிட்ட ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருந்துச்சு என்று பாலச்சந்திரன் பெரிய கதையை கூறி முடித்தார். நீங்க சொல்றது உண்மைதானாலும் என்னை விட வயசுல சின்ன பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தா இன்னும் நிம்மதியா இருந்திருக்கும் இல்லையா மாமா என்று வருத்தம் கொண்டு கேட்டான் சுரேன். இல்லவே இல்ல, நந்தினியை கேட்ட பரமனுக்கு வயசு கம்மிதான், ஆனா மோசமானவன். உங்களுக்கு கொஞ்சம் போல வயசு கூடனாலும் நீங்க தங்கமான மனுஷன். என் பொண்ணு நல்லவன் கூட நிம்மதியா வாழ்றத பாக்குறதுலதான் என் நிம்மதியும் இருக்கு என்று கண்ணீரை துடைத்தார். இதெல்லாம் நந்தினிக்கு என்று சுரேன் சந்தேகமாக வினவ, தெரியாது, எனக்கும் சக்குவுக்கு மட்டும்தான் தெரியும். பிள்ளைகளுக்கு தெரியாம அவங்க நல்லதுக்காக சிலதை மறைச்சு வெள்ள நாட்ட ஒரு காரியம் பண்ணி அதுல தோத்து போய் நிக்கிறது கொடுமை. அதை விட எதுகிட்ட இருந்து பிள்ளைய காப்பாத்த நினைச்சோமோ அதுவே பிள்ளைக்கு வாச்சிடுமோன்னு வர்ற பயம் இருக்கே, அது நரகம் என்றார் வலியோடு.
இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.